இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Bank வந்து வீடு, ஏழை மக்களோட வீடு வந்து லேலோங் பண்றதுக்கு அவ்வளவு துடிக்கிறாங்கன்னு தெரியல.
என் பேர் கோமகனு.
Lagi, lepas tu follow up lagi, lepas tu pergi ke Siput, tak dapat jawapan.
என் பேர் என் வீடு வந்து சுங்கேசிப்பூரில் இருக்குது.
Lepas tiba-tiba pihak mahkamah datang untuk lelong, kita pergi ke mahkamah, mahkamah kata uh, hanya bank saja boleh stop.
சுங்கேசிப்பூரில் இருக்குது. எனக்கு மூணு பிள்ளைங்க இருக்காங்க. நான் வந்து dialysis patient. எனக்கு ஜந்தோங் பிரச்சனையும் இருக்குது.
Dan kita hantar kepada bank, bank tak mau bagi jawapan.
வாரத்தில் மூணு நாள் Dialysis பண்ணுறேன்.
Apa kita nak buat? Last option ialah datang hari ini. Actually itu pun kita tak boleh.
இப்படி வச்சுட்டு ஒரு அஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்டு தான் வீட்டு காசு கட்டிக்கிட்டு இருந்தேன்.
That's the idea lah. Thank you.
அதனால் இப்படியே டயாலிசிஸ் பண்ணிட்டு கட்டுறதுனால என்னால் கட்ட முடியாமல் ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டத்தில் போயிடுச்சு. இப்போ வீடு வந்து ஏலோங்க்கு இது பண்ணுறாங்க. இந்த அடுத்த வாரம் ஏலோங்க்கு வந்துருச்சு வீடு. அதனால மூணு பிள்ளைங்களும் படிக்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. பொம்பளை மனைவி ஒண்டி தான் வீட்டில் வேலை செய்கிறாங்க.
நாட்டில் வங்கிகளின் பகல் கொள்ளை. இந்நாட்டில் வங்கிகள் பகல் கொள்ளை லாபத்தை ஈட்டுகின்றன. முன்பு ஒரு நாள் தான் ஸ்ரீ டோனி பெர்னாண்டஸ் கூறியிருந்தார், வங்கிகள் வட்டி முதலைகள் போல் செயல்படுகிறார்கள் என்று. இன்றும் அந்நிலைதான். இப்போ சுங்கை சிப்போட்டை சேர்ந்த திரு கோமகன் அவர்களுக்கும் இந்நிலைதான். மூன்று பிள்ளைகளுக்கு தந்தையான கோமகன் வீடு வாங்குவதற்காக வங்கியில் பெற்ற கடனை செலுத்த முடியாமல் இருந்ததால் வங்கி அவர் தங்கியிருக்கும் இல்லத்தை ஏலத்திற்கு கொண்டு வருவதற்கு தயாராகிவிட்டது. கோமகன் ஒரு இருதய நோயாளி, சர்க்கரை வியாதியும் உள்ளவர். வாரத்திற்கு மூன்று முறை அவர் ரத்தம் சுத்திகரிப்பு செய்ய வேண்டும். வேலையின்றி இருக்கும் அவர் தம் மனைவியின் ஊதியத்தை நம்பியே வாழ்நாளை கடத்தி வருகிறார். இது சம்பந்தமாக அவர் பி எஸ் எம் கட்சியின் உதவியை நாடியுள்ளார். அது சம்பந்தமாக பி எஸ் எம் கட்சியின் அதிகாரி திரு கார்த்திகேஷ் ராஜமாணிக்கம் வங்கியுடன் தொடர்பு கொண்டிருக்கிறார். ஆனால் வங்கியிடம் இருந்து முறையான பதில் எதுவும் கிடைக்கவில்லை. அடுத்த வாரம் ஏலத்திற்கு வரவிருக்கும் வீட்டை காப்பாற்றும் முயற்சியில் இன்று ஆம்பங்க் முன் கோமகன் குடும்பத்தினருடன் ஒன்று சேர்ந்தனர். இதை பார்த்து வங்கி அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கையில் இறங்கினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது குறித்து தோழர் திரு கார்த்தி கூறியதாவது:
Okay, எல்லாத்துக்கும் போராட்ட வணக்கம். நான் பி எஸ் எம் கார்த்திக் பேசுறேன். இங்க வந்து இன்னைக்கு வந்து நம்ம இன்னைக்கு என்ன வந்தோம்னா, மெயினா வந்து இந்த வீடு லேலோங் லேலோங் மக்கள், ஏழை மக்களோட வீடை வந்து லேலோங் பண்ற அந்த சூழ்நிலை வந்து நான் நிப்பாட்டணும். அதே சமயத்துல ஏன் வந்து பேங்க் வந்து வீடு, ஏழை மக்களோட வீடு வந்து லேலோங் பண்றதுக்கு அவ்வளவு துடிக்கிறாங்கன்னு தெரியல. இன்னைக்கு வந்து இந்த பிரச்சனை என்னன்னா, ஒரு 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 வீடு வாங்கினவங்க அவங்க உடம்பு சரியாம போய் சொக்சோல இருக்காங்க, ஹார்ட் பேஷண்ட், டயாலிசிஸ் செய்யறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து நம்ம எல்லா ஃபார்மு கொடுத்தாச்சு, கிளைம் பண்றோம், இன்சூரன்ஸ் கிளைம் பண்றோம். ஆனா இந்த காலகட்டத்துல லேலோங் பண்றதுக்கு வந்து நோட்டீஸ் வருது. அப்ப நம்ம என்ன நினைக்கிறது? அப்ப நம்ம சொன்னோம் நிப்பாட்டுங்கன்னு சொன்னோம், கேட்கல. அதனால தான் வந்து நம்ம நேரா இப்ப இன்னைக்கு வந்து நம்ம கேஎல்கே வந்து நம்ம வந்து இந்த லேலோங்க நிப்பாட்டுறதுக்கு பார்த்தோம். ஆனா வந்து இங்க உள்ள எம்பேங்க் வந்து இவங்க வந்து நம்ம கிட்ட ரொம்ப தன்மையா நடந்துக்கிட்டாங்க, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஓகே நான் வந்து இதை நான் பேசுறேன்னு சொல்லி ஒரு சின்ன மீட்டிங் நடந்துச்சு. அந்த டைம்ல வந்து நம்ம வந்து ஒரு டீலிங் பண்ணோம். ஓகே, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க வந்து இதை நிப்பாட்டுறோம், ஆனா ஒரு சின்ன முன்பணம் வந்து ஆயிரம் வெள்ளி கொடுங்க, அதே சமயத்துல கிளைம் பண்ற வரைக்கும் வந்து நாங்க இந்த லேலோங் வந்து நாங்க ஸ்டாப் பண்ணி வைக்கிறோம்னு சொன்னாங்க. நாங்க ஒத்துக்கிட்டோம். ஸோ இப்போ இந்த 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 ஒரு ரெண்டு நாள்ல வந்து அந்த லேலோங் ஸ்டாப் பண்ற நோட்டீஸ் நம்மளுக்கு வரும். ஸோ ஆயிரம் வெள்ளி கட்டிட்டு நம்ம வந்து கிளைம் எம்ஆர்டி கிளைம்க்கு வந்து நம்ம வெயிட் பண்றோம். நம்ம என்ன பார்க்கணும்னா, வீடு வந்து ஒரு அடிப்படை உரிமைங்க. ஏழை மக்களோட வீடு வந்து லேலோங் பண்ணாதீங்க. முதல் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண பாருங்க. பேங்க் வந்து நம்ம லேலோங் தான் பண்ணி ஒரு தீர்வு காண முடியாது. ஏழை மக்களுக்கு வந்து நீங்க வந்து என்ன வழி இருக்கோ அதை சொல்லுங்க. எம்ஆர்டின்னு இருக்கிறது வந்து இப்ப வரைக்கும் சொல்ல அஞ்சு வருஷம் ஆச்சு அவங்க வந்து சொக்சோ கிடை சொக்சோ கிடைச்சு, ஆனா இன்னைக்கு வரைக்கும் சொல்லல அவங்க வந்து எம்ஆர்டி கிளைம் பண்ண முடியும்னு. அப்புறம் எங்க வந்து பிரச்சனை நடக்குது? இந்த சிஸ்டம் வந்து ஒரு தப்பா நடக்குது தான் நம்மளோட குற்றச்சாட்டு. ஸோ மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க, ரீஸ்ட்ரக்சர் பண்ணுங்க. அவங்களால காசு கட்ட முடியாட்டி எவ்வளவு அவங்களால கட்ட முடியுமோ அதுக்கு ஏத்த மாதிரி வந்து செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து இது ஒரு பெரிய கோரிக்கையா பேங்க் வச்சிருக்கோம். எம் பேங்க் வந்து நம்ம நன்றி தெரிவிக்கிறோம். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து நம்ம கோரிக்கை ஏத்துக்கிட்டு அந்த லேலோங்க நிப்பாட்டினதுக்கு வந்து நம்ம ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
வீட்டை பறிகொடுக்க இருந்த திரு கோமகன் கூறியதாவது:
ஹாஸ்பிட்டலில் என்ஜியோகிராம் தான் பண்ணேன். என்ஜியோகிராம் பண்ணி ஒரு அஞ்சு வருஷம் ஆகுது. நான் அப்புறம் அஞ்சு வருஷம் முன்னி பண்ணிக்கையோட ஒரு நாலு வருஷத்துக்கிட்ட கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்பயும் இப்போ டயாலிசிஸ் போய்கிட்டு இருக்கேன். ஒன்றரை வருஷமா டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மூணு பிள்ளைங்க இருக்குது சார். மூணு பிள்ளைங்களும் படிக்கிறாங்க. பதினாறு வருஷமா பஸ் ஓடிக்கிட்டு இருந்தேன். இடை காலத்துல தான் இந்த மாதிரி சீக்கு ஏற்பட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆ வீட்டுக்காரவங்க வேலை செய்கிறாங்க. அவங்க கம்பெனியில் ஒண்டி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பேங்க் வந்து நான் கோரிக்கை இந்த மாதிரி சொன்னேன், உள்ளு கூப்பிட்டு உதவி செஞ்சாங்க. ஆனால் ஓகே தான், எனக்கு வந்து மன திருப்தியாக தான் இருக்குது. ஆனால் வீடை காப்பாற்றி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஏலவங்க வந்து நிப்பாட்டி இருக்காங்க. ஏலவங்க நிப்பாட்டி எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே கட்டலாம், உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இந்நாட்டில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி பாமர மக்களுக்காக போராடி வருகின்ற ஒரே கட்சி பி எஸ் எம் தான். பத்திரிகைகளில் முதல் பக்க தலைப்பு செய்தியாக வருவதற்கு கூட விருப்பம் இல்லாதவர்கள், சுயநலம் இல்லாதவர்கள். ஓட்டு போட்டு அரசாங்கம் ஏழைகளின் கண்ணீரை துடைப்பதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். ஏழைகளின் கண்களில் கண்ணீர் வரவழைக்குமாறு இருக்கக்கூடாது என்பதே உண்மை. அப்படி ஒரு சட்டம் இருக்கிறது என்றால் அந்த சட்டத்தை நாடாளுமன்றத்தில் மாற்றி அமைக்கலாம் அல்லவா? அதுதானே பாமர மக்களுக்கும் தேவை.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.